அனைவருக்கும் வணக்கம். ஹார்ட் ஹிட்டிங்லாம் ரொம்ப இந்த காலத்தில் பண்ண முடியல, முடிஞ்ச அளவு ஏதோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம். நிவேதிதா எங்கள் ஸ்கூல் சீனியர், அவங்க I think it's fine. Ah okay. So விசில்ன்ற தலைப்பை கேட்டு நீங்கள் ப பல விசில் ஞாபகம் வருது. சின்ன வயசில் இப்போ ஊதுனீங்களா அந்த மாதிரி விசிலு, அப்புறம் ரஜினி படத்தில் டைட்டில் போடல வர்ற விசில், இப்போ தோனி சிக்ஸ் அடித்தா வர்ற போடுற விசில், இதெல்லாம் ஒரு ஜாலியான விசிலு. அப்புறம் குக்கர் விசில் ஒன்று இருக்குது, அது பசியை கிளப்புற விசில். இந்த புக்கு கூட குக்கர் விசிலோட ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தரகாண்டில் லேண்ட்ஸ்லைட்லாம் வரையில் பீப்புளை அலர்ட் பண்ணுறதுக்காக ஒரு விசில் அடிக்கிறாங்க, ஸோ that அவங்க தப்பிச்சு போகணுன்னு. அது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுற ஒரு விசில். ரயிலுக்கு ஒன்று ஒரு விசில் இருக்குது, ஸ்டீம் என்ஜின் காலத்தில் இருந்த விசில். ஸோ பட் இப்போ வந்து ஒரு ஹார்ன் மாதிரி அடிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பிளாரிங்காக இருக்கும். பட்டு நான் வந்து இவங்க ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாத்தையும் போட்டுருவாங்க. ஒரு மாதம் முன்னாடி இந்த மாதிரி விசில்னு ஒரு புக்கு வருது, சுய ச சரிதம் அப்படின்னு பண்ணல, சரி ரயிலை பற்றி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போயிட்டேன். அப்புறம் லாஸ்ட் வீக்கு திடீர்னு கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஆட்டோ ஃபிக்ஷன் ஒன்று எழுதியிருக்கேன், அதில் வந்து சரி என்ன எனக்கு ஒரு சரி ஜூனியர்னு கூப்பிட்றாங்கன்னு நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, நீ ஏதோ ஸ்கேம்லாம் பற்றி நிறைய எழுதியிருக்காம, புக்கெலாம் எழுதியிருக்காம, நானும் ஒரு புக், இந்த புக்கில் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ஸ்கேம் அதை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அடாடாஸ். அப்போ அப்புறம் ஸ்கேமுன்னொன்று நம்மளுக்கு என்னடா இது, என்ன பிஜேபி ஸ்கேமா, காங்கிரஸ் ஸ்கேமா, ஏடிஎம்கே ஸ்கேமா, டிஎம்கே ஸ்கேமான்னு. சரி கொஞ்சம் நான் புக் எழுதுனது வேலை நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபமேஷன் கேஸு அதெல்லாம் வந்து இப்போ தான் த தப்பிச்சு வெளியே வந்துடுவோம், திருப்பி போய் இதெல்லாம் மாட்டிக்கூடாதுன்னு சரி நீங்கள் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட திருப்பி நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். தற்செயலாக ஆக்சுவலாக இங்கே இன்றைக்கி வர வேண்டியது இந்த இதுக்கு இதுக்காகன்னு வரல, பட் வர வேண்டி இருந்தது. ஸோ நான் வந்தால் கட்டாயம். அப்புறம் படித்து பார்த்தேன், அதிலே எயித்து டிராஃப்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளோ மெனக்கெட்டிருக்காங்கன்னு அதிலே தெரிஞ்சுது. அவரை படிக்க படிக்க ஒவ்வொரு விஷயமும் பல லெவலில் கனெக்ட் ஆச்சு. நான் ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து அந்த பிளாக்கியை பூனை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறத்துலேருந்து எல்லாமே வந்து பேரலாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்க மாதிரியே தோணுச்சு. ஸோ அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் பண்ணி நான் கட்டாயம் வரேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்போ இவங்க சொன்னப்போ தான் வந்துட்டு இந்த வி- பல வித விசிலில் விசில் ப்ளோயர் விசில் அப்படின்னு வந்து விசில் ப்ளோயர்ன்ற டேர்ம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பாப்புலரைஸ் பண்ணது அப்படின்னா யூஎஸ்லேருந்து ரால்ஃப் நேடர்னு ஒரு ஆக்டிவிஸ்ட் அண்ட் லாயர் our. So அதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ நீங்கள் உங்கள் க கம்பெனிலேயோ உங்கள் ஆர்கனைசேஷன்லேயோ நடக்கிறத எதையாவது வெளியே சொன்னீங்கன்னா உங்களை வந்து ஒரு it was seen as a something negative, ஒரு ஸ்னிச் அப்படின்ட்டு, இல்லை இன்ஃபார்மரோ இல்லை கருங்காலின்னு பட்டம் கொடுத்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரால்ஃப் நேடர் தான் வந்துட்டு இதை வந்து there is a public purpose for to this act அப்படின்றத அஹ், கொண்டு வந்து he popularise this term whistle blower. அதாவது அவங்க வந்து ஒரு போலீஸ் விசில் மாதிரி இது மாதிரி அது to on par with that kind of citizen policeman மாதிரி அவங்க அவங்க அழைக்கிற விசில் வந்து there is a public interest to it. So நீங்கள் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு டியூட்டி இருந்தாலும் அதை தாண்டி ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கையில் அவங்கள வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணணுன்ற கான்செப்டை கொண்டு வந்தார். அதே மாதிரி அந்த விசில் ப்ளோயர் ப்ரொடெக்ஷன் ஆக்டையும் he champion so around fifty years back. அதை பார்த்து எல்லா ஊர்லேயும் நம்ம ஊர்லேயும் இப்போ விசில் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இருக்குது. நம்ம நாட்டில் ஆக்டெல்லாம் எல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணி உடனே கொண்டு வந்துடுவாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அஹ், எந்த லெவலில் இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். So I think Nivedita has been a victim of that shoddy enforcement சொல்லலாம். பட் விசில் ப்ளோயர் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நான் வந்து அஹ், என்னோடய புக் அந்த டர்ட்டி டசன் ஒரு புக் எழுதியிருக்கேன். அது வந்து talks about twelve largest corporate defaulters. தமிழில் என்னன்னு தெரியல, நீங்கள் அப்புறமா தமிழில் சொல்லணுன்னா அதாவது கடன் வாங்கிட்டு கம்பெனி பெரும் முதலாளி அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த டுவெல் டிஃபால்டர்ஸில் வந்துட்டு ஸோ பேங்க்கில் வந்துட்டு கோடிக்கணக்கில் வாங்கிடுவாங்க. இப்போ ஒரு புது லா வந்திருக்கு இன்சால்வன்சி கோடில். அதில் வந்துட்டு there is a slight shift in balance. இப்போ வந்து பேங்க்ஸ் வந்து அந்த அஹ், அஹ், வராக்கடன் உள்ள அந்த கம்பெனி முதலாளிகளை வந்து மாற்றிட்டு வேறவங்ககிட்ட அந்த கம்பெனி விற்றுட்டு அவங்க பணத்தை ரெக்கவர் பண்ணலான்றது ஒரு புது ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் டென் இயர்ஸ் அது நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து இந்த லார்ஜஸ்ட் டுவெல் டிஃபால்டர்ஸ் ஃபஸ்ட்டு இந்த கம்பெனிஸ் போச்சு. அதில் வந்து ரெக்கவர் ஆனது ஒரு பக்கம், ஆனால் அந்த ரெக்கவரி வந்து நூறுரூவாவில் ஒரு முப்பது ரூபா தான் ரெக்கவரி ஆகிருக்கு. மிச்சம் முப்பது ரூபா என்னன்னு பார்த்தா அந்த அந்த ரெசல்யூஷன் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. These are all Fraudulent or over value transaction which need to be investigated அப்படின்ட்டு. இப்போ பன்னெண்டு கேஸில் வந்து ஒரே ஒரு கேஸில் தான் வந்து people are able to the investigators able to trace the assets, எங்கெல்லாம் டைவர்ட் பண்ணியிருக்காங்க, கா பணம் எங்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கு, அதை எங்கே ரியல் எஸ்டேட்டாக மாற்றி வச்சுருக்காங்களா, இல்லை வேறு எதுவும் அசட்டில் வேறு கம்பெனியில் போட்டு வச்சுருக்காங்களா, ஃபாரின் எடுத்துகிட்டு போனாங்களான்ட்டு ஒரே ஒரு கேஸில் தான் பிடிக்க முடிஞ்சுது. அந்த கேஸில் வந்து பிடிச்சதுக்கு காரணம் வந்து ஒரு whistle blower, because there was somebody inside who could who understood what they were doing. அவங்க வந்து அதை வந்து இன்வெஸ்டிகேட்டர்ஸுக்கும் அதை ஹெல்ப் பண்ண. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, விசில் ப்ளோயர் வந்து அந்த ஸ்கேமை ஓப்பன் பண்ணுறதுல ஒரு ரோல் இருக்குது. Even in tracing the proceeds of crime, எங்கெல்லாம் போயிருக்கு, எங்கே சைஃபன் பண்ணியிருக்கு, கொண்டு போயிருக்காங்கன்றதுலையும் if there is somebody inside, அது வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது அவங்களால. So some statistics are there. ஒரு இந்த சிவிசி ரிப்போர்ட்லேருந்து C B I cases, Prevention of Corruption Act, இவங்க நிவேதிதா ப்ளோ பண்ண மாதிரி ஒரு இந்த மாதிரி கேசஸில் என்ன ஒரு ஸ்டேட்டஸ்ன்னு சிபிஐ சேஸ் that அவங்க வந்து sixty nine to seventy percent conviction rate இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்து this number doesn't say the full story. ஏன்னா எந்த மாதிரி கேசஸ், எவ்வளோ பெரிய கேசஸ் வந்து அவங்க சால்வ் பண்ணியிருக்காங்கன்றது இதில் வந்து சரியாக தெரியலை. Seventy percent seems a very good number, but what it hides will be more interesting, I feel. அதில் வந்து இப்போ பிசி கேசஸில் வந்து under investigation less than one year வந்து டூ ஃபார்ட்டி ஒன் கேசஸ் இருக்குது. ஒன் டு டூ இயர்ஸ் வந்து hundred and eight cases pendency இருக்குது. டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து sixty four cases, three to five years வந்து sixty cases, and above five years ஐம்பத்தாறு கேஸ் இன்னும் அப்படியே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ்லேயே இருக்குது. ஸோ இன்வெஸ்டிகேஷனில் வந்து one of the main problem என்னென்னா, அதாவது நெக்ஸஸ் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் விட்டுட்டு ஜென்யூன் ப்ராப்ளம் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரேசிங் ஆஃப் இந்த மணி ட்ரெயில். இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு பப்ளிக்காக இப்போ ரீசெண்டாக கூட ஒரு கேஸ் வந்தது. There is a person was borrowed, பேங்க்லேருந்து நிறைய லோன் வாங்கியிருக்காரு. அந்த லோன் வந்துட்டு he has defaulted on those loans. அதே நேரத்தில் he has gifted his wife some luxury yacht in Mediterranean. அப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு you are able to நம்ம வந்து கனெக்ட் ரிலேட் பண்ணிக்க முடியுது. இங்கே வந்துட்டு பணத்தை திருப்பி கொடுக்கல, அங்கே வந்துட்டு ஒய்ஃப் பெருசாக கிஃப்ட் பண்ணுறாங்க. But when it comes to investigation, அந்த எவிடன்ஸ் வந்து ஒவ்வொரு லிங்க்குக்கும் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். இப்போ பணம் இங்கேருந்து எங்கே வரைக்கும் போயிருக்கு, நாலு கம்பெனி தாண்டி போயிருக்கு, இல்லை நாலு நாடு தாண்டி போயிருக்கு, டேக்ஸ் ஹேவனில் போயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஆஃபன் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, they find two semi circles. இங்கேருந்து பணம் எங்கேருந்து இந்த யாட்டுக்கு வந்திருக்குன்னு அது ஒரு செமி சர்க்கிளாக இருக்கும், இந்த பக்கம் ஒரு செமி சர்க்கிளாக இருக்கும். The connecting loop is often missing. So in two out of ten கேசஸில் தான் அந்த சர்க்கிள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. So that reflects in this kinds of pendencies. அடுத்த ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ ட்ரையலுக்கு போயிடும். ட்ரையல் போன பிறகு it takes years and years. So இது ஒரு ஒரு கேஸ் எக்ஸாம்பிள் எனக்கு சொன்னாங்க, இந்த இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் அசட் ட்ரேசிங்கில் இருக்கிற சில ப்ரொஃபஷனல்ஸ் என்னென்னா, இருபத்தி மூணு வருஷம் அந்த கேஸ் ட்ரையலில் பெண்டிங்கில் இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ். அப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணையில் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் முடித்து ஸ்டார்ட் பண்ணையில் ஒரு ஃபோர்டீன் ஹண்ட்ரட் விட்னஸஸ் இருக்காங்க. அதில் ஃபோர்டீன் ஹண்ட்ரட் விட்னஸஸில் இப்போ இருபத்தி மூணு வருஷம் கழித்து வாய்தாவில் போனால் நூறு பேர் கூட இல்லை. So that is the status. அந்த மாதிரி the time and the pendency in courts is also a factor. The P C cases under trial வந்துட்டு almost three seventy nine cases வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸாக பெண்டிங்கில் இருக்குது ட்ரையலில். டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து two thousand two hundred cases, five to ten years வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஏழாயிரம் கேஸ் வந்து எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு ட்ரையல் ஸ்டேஜில் இருக்குது. ட்ரையல் முடிஞ்ச பிறகு அது கன்விக்ஷன் ஆகும், இல்லை அக்விட்டல் ஆகும், இதாகணும். அதுக்கப்புறம் there are more than thirteen hundred case, thirteen thousand cases, C B I Prevention of Corruption Act cases which are uh, pending in uh, High Court and Supreme Court. So இது வந்து இது is a systemic issue which வந்து நம்ம ஒரு ஆள் ஃபைட் பண்ணால் unfortunately it affects the whistle blowers like you. அந்த spirit of the framework gets destroyed because of that. இது ஒரு part. Second part which I wanted to talk about is இந்த நாங்கள் விசிஆர்சின்ற which connects me and Nivedita. So நான் சொன்ன மாதிரி அந்த புக்கில் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த இனிஷியல் அவங்க ஏஜ் இயர்ஸ் அதை பற்றி பேசுகிறாங்க ஒரு ஃபஸ்ட்டு ஃபியூ லைன்ஸ். அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு it almost என் கதையே படிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த எக்ஸாம்லேருந்து போன எக்ஸாம் எழுத போனதுலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் சிக்ஸ்டீன் இயர்ஸ் செவன்டீன் இயர்ஸ் அந்த டீனேஜ் டைமில் வந்துட்டு போய் ஒரு ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துரும். ஆஃபன் கவுண்டர்லாம் போய் உட்காந்துருந்தா, எங்கப்பா உங்கள் அப்பா எங்கே, நீ ஏன் வந்து உட்காந்துருக்க அப்படின்றப்போம். ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி எத்திக்கல் டைலமா வெரி ஏர்லி பதினேழு வயசில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த ரயில்வேல வந்து சில இதெல்லாம் வந்து சிஸ்டம்ஸு இருக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க, ஒரு ரூல்லாம் இருக்கும். இப்போ ஒரு காலையில் வந்து நான் இருந்த ஒரு மைசூர் டிவிஷனில் நான் போஸ்டிங் ஆனேன். அங்கே வந்துட்டு வெத்தலை பொட்டிலாம் நிறைய லோட் ஆகும். ஸோ இப்போ ட்ரெயின் அஞ்சு நிமிஷம்தான் நிற்கும். அந்த டயத்துக்குள்ளே உங்களுக்கு ஆயிரம் புட்டி ஏற்றணும், திடீர்னு ஐநூறு புட்டி வரும். அந்த ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ இருக்கும். இருக்கிறது ஒரு பாயிண்ட்ஸ்மேன் இருப்பார். அவர் வந்து அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த ஐநூறு புட்டியை எப்படி ஏற்றுவார்? அது வந்து ஒரு மேஜிக். அது மேஜிக் நடத்துறது என்னது? மாமூல். That is what drives railways in certain இது. இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா, இதை விட்டு வெளியே நிற்கிறதா, இது வெளியே இதில் நம்ம அதை செய்யலைன்னா எவ்வளோ பேருக்கு நஷ்டம், இதெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். இதெல்லாம் சமாளித்து சில பேர் நிவேதிதா மாதிரி ஸ்ட்ராங்காக நின்று அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருப்பாங்க. சில பேர் அந்த டியூட்டியே எனக்கு வேண்டாம், வேறு ச வேறு டியூட்டி கொடுத்துருங்கன்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டன்சஸ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நிவேதிதாவோட ஃபைட் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. How she had to face so many struggles, so many challenges during her seventeen years in railways. அது வந்து ரொம்ப மூவிங், ரொம்ப தத்ரூபமாக எல்லாத்தையும் கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அதோட நம்ம it's also a story of அவங்க லார்ஜர் குரூப். ஈவன் டுடே இந்த விசிஆர்சின்ற கம்யூனிட்டி எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க. ரயில்வேல இருக்கிறவங்களும் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. நிவேதிதா மாதிரி ஸ்டார்ஸும் இருக்காங்க. ப்ரொஃபஷ்னலாக advanced position in finance, computers, இல்லை even in bureaucracy top I A S officers இருக்காங்க, ஐஆர்டிஎஸில் இருக்காங்க, ஆர்மியில் நிறைய பேர் இருக்காங்க. So people have all excelled in their chosen field. ரொம்ப நல்லா எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க. ரயில்வேலையும் நான் சொன்ன மாதிரி people have been doing very well. So thank you. I will just finish last two thing. ஒரே ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிவிட்டு I will just close.
ஒன்றும் இது இதெல்லாம் தாண்டி, அவங்க சொன்ன டீட்டெயிலெல்லாம் தாண்டி there is a life மெசேஜ்னு எனக்கு தோணுது. Because often times நம்ம சேஃப்டி நெட்டுன்னு எதை நினச்சிட்டு இருக்கோமோ that becomes our restricting factor. நம்ம காலில் கட்டிக்கிட்ட மாதிரி ஒரு factor. So at some point வந்து நம்ம அதை விட்டுட்டு நீ have to take the leap. இப்போ இந்த கிறிஸ்டோபர் நோலன் டார்க் நைட் ரைசஸில் அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும். அந்த ப்ரூஸ் வேன் வந்துட்டு he would be inside a well. அது எப்படி மேலே போகணுன்னே தெரிய முடியாது, தெரியாது. So every time he tries, he இடுப்பில் ஒரு ரோப்பு கட்டிட்டு மேலே ஏற பார்ப்பார். அப்புறம் தி- திரும்பி விழுவார், அடிபடுவார், திருப்பி எந்திரிச்சு போவார். அப்போ கடைசியில் ஒரு வயசானவர் ஒருத்தர் சொல்லுவார், ஒரே ஒரு குழந்தை மேலே போச்சு, அந்த வந்துட்டு she didn't have any rope, so loose the rope. அப்போ தான் நீங்கள். ஸோ அது வந்து எல்லாரும் எல்லா நேரத்துலையும் அப்ளை ஆகாது. நம்மளுக்காக தெரியும் when to loose the rope. So we should take that calling and அது ஒரு லைஃப் மெசேஜாக நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நிறைய நம்பர்லாம் சாப்டர் போட்டிருந்தாங்க. இந்த புக்கு வந்து ஒன் ஒரு லட்சத்தி ஒரு காப்பியாவது வித்துறணும்னு அஹ், வாழ்த்தி வேல்பாரி வந்து ஒரு லட்சம் வந்தது, அதுக்கு மேலே இன்னொன்று விற்று கட்டுருங்க. ஸோ because அவார்டெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, but it is it should also be commercial success. I wish you all the best. Thank you. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.